நம்ம கணக்கம்பாளையம் ஏரியாவில் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் கேட்டுகிட்டு இருந்த மாதிரியே ஒரு 2 BHK வீடு மீடியமான பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்கிறோங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியே பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் என்னவோ கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது Tirupur Homes யூடியூப் சேனலுங்க. நாம் திருப்பூர் மற்றும் அந்த சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியுமே வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கெல்லாம் ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்களும் நம்ம சேனலை பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம், யூடியூப் எதில் பார்த்தாலும் சரிங்க, சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோஸை ரெகுலராக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பட்ஜெட்டில் ஒரு வீடு உங்கள் ரேஞ்சுக்கே கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியே வீட்டை பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. 20க்கு 40ங்கிற சைஸில் வீட்டோட நீளம் அகலம் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றி பெரிய பெரிய வீடுகள் இருக்கக்கூடிய ஏரியா தான். பார்த்தீங்கன்னாவே தெரியும், பங்களா டைப்பான வீடுகள் இருக்கக்கூடிய ஏரியாலே உங்களுக்கு சூப்பரான லொக்கேஷனுங்க. 30 அடி ரோட்டில் வந்திருக்குது இந்த வீடு. வீட்டுக்குள்ளே மெயின் டோர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. அதோட சின்ன கார் நிதிக்கிற அளவுக்கு கார் பார்க்கிங் கூட கொடுத்துருக்குறாங்க. போர், நிலத்தொட்டி எல்லா ஆப்ஷனும் வந்துடுதுங்க. மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸை வீட்டோட லெஃப்ட் சைடு கார்னரில் கொடுத்து அதுக்கு கீழேயே வந்து இந்தியன் டைப்பில் நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் டாய்லெட்டும் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நல்லா தாராளமாக சின்ன ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு மீடியமான பட்ஜெட் தாங்க. இந்த வீட்டோட ப்ளஸ் பாயிண்டே பார்த்தீங்கன்னா செங்கல் கட்டடம் தான். கேட்டுமே உங்களுக்கு லேட்டஸ்ட் டிசைனில் கொடுத்துருக்குறாங்க. வால் டைல்ஸ், ஜன்னல் எல்லாமே உங்களுக்கு உட்லேயே கொடுத்துருக்குறாங்க. நிலக்கதவு தேக்கிலே கொடுத்து நேச்சுரல் கலரில் பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா நல்லா 10க்கு 11 17ங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் ஹாலுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். வித் ஃபால் சீலிங் ஒர்க் கூட பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு 2 BHK வீடு தாங்க. Fall ceiling work, light settings எல்லாமே உங்களுக்கு பார்த்து பார்த்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டில் பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா இன்டீரியர் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மாடல் கிச்சன், பூஜை ரூம் எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சின்ன காம்பேக்டாக இருந்தாலுமே எல்லா வசதியோட இந்த வீடு வந்து சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. டிவி யூனிட்டுமே பண்ணி கொடுத்துருக்குறாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். பூஜை ரூம், அதே மாதிரி கிச்சன் பார்த்தீங்கன்னா 8க்கு 8ங்க சைஸில் கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. வித் மாடல் கிச்சனோட பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும்.
வுட் கலர்லேயும் ஆஃப் ஒயிட் கலர்லேயும் உங்களுக்கு காம்பினேஷனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இரண்டு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா, ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இரண்டு பெட்ரூமில் ஒரு பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூம் வந்துடுதுங்க. வெளியில் வந்து ஒரு அவுட்டர் பாத்ரூம் வந்துடுது. இரண்டு பெட்ரூமில் ஒரு பெட்ரூம் கம்பல்சரி அட்டாச் பாத்ரூமோட உங்களுக்கு வெளியில் ஒரு அவுட்டர் பாத்ரூமோட சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது. சேல்ஸுக்கு ரெடியாக. இந்த வீட்டோட கரெக்டான லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் கணக்கம்பாளையங்க. கணக்கம்பாளையமே போக வேண்டியதில்லை. பிஎன் ரோட்லேருந்து கணக்கம்பாளையம் பிரிவிலேருந்து கணக்கம்பாளையம் போகக்கூடிய ரோட்லேயே முன்னாடியே அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட மொத்த பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா 38 லட்ச ரூபா தாங்க. 38 லட்ச ரூபாய்க்கு ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட் வீடு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. இந்த ரேட்டுமே உங்களுக்கு ஃபிக்ஸடு கிடையாது. DTCP அப்ரூவலோடு இருக்குது. லோன் வசதி வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த 38 லட்ச ரூபாங்கிறது ஃபிக்ஸடே கிடையாது. கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். வீடியோ பிடிச்சதுன்னா, வீடு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். விசிட் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நேம் பாலா. இதே மாதிரி நிறைய வீடுகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். ஏதாவது டவுட் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியுற நம்ம ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம். எந்த நம்பருக்கு வேணாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். நன்றி, வணக்கம்.